ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. எங்கு பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அன்னையாக தெரிய வேண்டும். அந்த அளவிற்கு மனம் பக்குவம் அடைவதற்கு அன்னையின் நினைவாக இருக்க வேண்டும். கருவறையிலும் சக்தி பீடங்களிலும் பண்டிகை நாட்களில் அன்னையை வேறு தெய்வங்களாக அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது தவறில்லை. எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள அன்னை, எல்லாவற்றிலும் எல்லாமாக இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. அன்னை நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் அதை பெறுபவள் நான் தானடா என்கின்றாள் அன்னை ஆதிபராசக்தி. இது அன்னையின் அருள்வாக்கு. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.